நண்பான சகோதர சகோதரிகளே இருதயத்துல சுத்தமா இருக்கிறவங்க பாக்கியவான்களாம் ஆண்டவர் வெளித்தோற்றம் பார்ப்பவர் அல்ல உள்ளார்ந்த இருதயத்தை பார்க்கிறவர் ஆண்டவர் சாதி மத இன வேறுபாடு பார்ப்பவர் அல்ல அவர் எல்லோரையும் நேசிக்கிறார் இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களும் ஆண்டவருக்கு பெரியவான நீங்க அதனாலதான் ஆண்டவர் சொல்லுறாரு இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் அப்ப நாங்க இருதயத்தினால சுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் உள்ளார்ந்த இருதயம் பரிசுத்தம் உள்ளதா இருக்க வேண்டும் பிறருக்கு தீங்கு செய்யாதவர்களாக நல்லதை செய்கிறவர்களாக நாங்க இருக்கிறத ஆண்டவர் விரும்புறாரு ஆண்டவருடைய சத்தியங்களுக்கு நீங்க கீழ்ப்படிந்து வாழும்போது ஆண்டவர் இன்னும் உங்களை அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார் நீங்க எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில் மிக்கவும் விசேஷமான நீங்க அப்ப நீங்க இருதயத்தினால இன்னும் அதிகமாக பரிசுத்தம் என்று நான் விசுவாசிக்கிறேன் அப்ப ஆண்டவரை நோக்கிய சின்ன ஜெபம் ஆண்டவரே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த வேத வசனத்தை அவர்கள் கேட்கும் போதே அது உள்ளார்ந்த இருதயத்தில் இருந்த ஒரு மாற்றத்தை அவங்களோட வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும் ஆண்டவரே பாவங்களை விட்டு ஆண்டவரே பொல்லாத மனிதர்களிடம் இருந்து இவர்களை பாதுகாத்து அண்டவர் இருதயத்தினால உங்களை கிட்ட சேர்ந்து இன்னும் அதிகமாக இந்த பூமியின் நன்மையான காரியங்களை செய்ய இவங்களுக்கு ஆசீர்வதிங்க ஆண்டவரே இவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க இவங்களோட துன்பங்கள் கஷ்டங்கள் வேதனைகள் இருந்து விடுதலை கொடுத்து உம்மிடம் கிட்டி சேர உதவி செய்யுங்க நீங்க அதுக்கு செய்யறப்படினால் உடைய நாமம் மகிமைப்படும் ஐயா யேசுவின் நாமத்தில் ஜபம் கட்டி நிற்கிறோம் பிதாவே ஆமே